வணக்கம், அடவிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெள்ளை டேபிள் ரோஸ் வந்து வீட்டை அலங்கரிக்கிறதுக்கு மிக ஏத்தமான ஒரு பூன்னு சொல்லியிருந்தேன். காரணம் என்னென்னா, இது வெயிலை தாங்கி ரொம்ப நேரம் மலர்ந்துருக்கும் அப்படின்னு சொன்னேன். இதோ பாருங்க, இந்த வரிசையில் உள்ள எல்லா செடியிலையும் பூக்கள் வந்து மூடிடுச்சா? இது எல்லாமே பத்து மணி பூ தான். இப்போ மணி வந்து நாலே முக்கால் ஆகுது, எல்லாமே மூடிடுச்சா? இந்த வெள்ளை மட்டும் இன்னும் மலர்ந்தே இருக்கு பாருங்க. இப்படி இந்த வரிசையிலையும் பாருங்க, வெள்ளை நல்லா மலர்ந்துருக்கா, பெரிய பெரிய பூவாக இருக்கா? இது கொஞ்சம் நிழல்ல இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பெரிய பூவாகவே இருக்குது. மீதி எல்லாமே மூடி இருக்கும். இப்போ காட்டுறேன் பாருங்க, பார்த்தீங்களா? எல்லாமே மூடி இருக்கு. இந்த பேபி பிங்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு நேரம் கூட கொஞ்ச நேரம் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மலர்ந்துருக்கும். மற்றபடி மற்ற பேரெல்லாம் ரெண்டரை மூணு மணிக்கு மூடிட்டாங்கனாலும் வெள்ளை மட்டும் எப்பொழுதும் அப்படி மலர்ந்தே அழகாக இருப்பாங்க. இதைத்தான் முன்னாடி உள்ள என்னுடைய எல்லா பதிவுலையும் குறிப்பிட்டிருந்தேன். இந்த வெள்ளை டேபிள் ரோஸ் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய வைக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு சாயங்காலம் வரைக்கும் பூ இருக்கிற மாதிரியே தோணும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே உள்ள கருத்து பெட்டியில் உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்க. கண்களுக்கு குளிர்ச்சியாக விருந்தளிக்கக்கூடிய மற்றும் மனதுக்கு அமைதி தரக்கூடிய இந்த மலர்களை தினமும் பார்த்து ரசிக்கணும்னா என்னுடைய அலைவரிசைக்கு சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள். நன்றி.